வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, டாட்டாய் உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் நம்ம ரேணுகா அப்படியே சுத்தமா டிக்கு டிக்கு டிக் டிக்கு டிக்கு டிக்குன்னு ஃபோன் பண்ணிருக்காங்க. யாருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தலைவன் விஜய்க்கு ஆப்பு வைக்கிறதுக்கு சரியான ஒரு பாயிண்ட் கிடைச்சிச்சுங்க. கரெக்டாக ரேணுகா மாதிரியே அடிச்சு பேசாம இருக்கா. இதை வந்து நம்ம கதிரேசன் எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க. கதிரேசன் கண்டுபிடிச்சதோட மட்டும் இல்லாம தான் பொண்ணா இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் சும்மா அலசி அலசி ஆராய்ஞ்சிட்டாரு. இவளுக்கும் என் பொண்ணுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, இவ வேறதான்றதுக்கு எல்லா ப்ரூஃபும் இருக்கு. உடனே என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, உன் குடும்பம் கஷ்டத்துல இருக்கு, உன் கஷ்டத்தை நான் போக்குறேன், எனக்கு இஷ்டப்பட்ட மாதிரி நீ ஒரு தாளை நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்க ஹனிமூன் போறதை தெரிஞ்சுக்கிட்டு அங்க பிச்சைக்காரி வேஷத்துல போகணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்களும் போறாங்க. இவங்கள வச்சு ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா அப்படியே சும்மா காயினை சும்மா குட்டு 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 நகர்த்தின்னு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கதிரேசனோட பிளானு. என்னடா இது, நம்ம கதிரேசன் இவ்வளவு பிளான் பண்ணிக்கிறாங்களா? எல்லாமே ஓகே, இப்போதைக்கு நார்மலா போயிட்டு இருக்கு, நீங்க வந்தா மட்டும் போதும். சொல்றதும் தெரியாம புரியுறதும் தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல குழப்பமே இல்ல, ஒன்லி ஆக்ஷன் தான் அப்படின்ற மாதிரி. நீ என்னோட உண்மையான ரேணுகா இல்லையா, நீ யாரு, நீ ரேணுகா வந்தா இந்த மாதிரி நடிச்சுன்னு இருக்க மாட்டே, நீ யாரு உண்மையை சொல்லு. இப்ப யாரு கூட போன் பேசிட்டு இருந்த? அந்த கதிரேசன் கூட தானே போன் பேசிட்டு இருந்த, என் குடும்பத்தை அழிக்கிறது வந்துக்கிறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறாங்க. ஐயோ என்ன பேசுறீங்க, எனக்கு ஒன்னும் புரியல, நான் சாமிக்கு தான் போன் பண்ணேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. தபார் நடிக்கிற வேலை உருட்டுற வேலை இதெல்லாம் வேற எங்கேயானா வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்கினா மவளை உண்டு இல்லைன்னு பண்ருவேன், ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லிரு. மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறது, ரேணுகா உண்மையை சொல்லுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல இருக்க. மறுபக்கம் நம்ம மனோகர் இருந்து நான் உண்மையை கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கிற மாப்பிள்ள, உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சு உடைக்கிறேன், உடைச்சு அவளோட வெட்ட வெளிச்சத்தை அப்படியே சும்மா வெளிச்சத்துக்கு கொண்டாட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் வைக்கிறாரு நம்ம தலைவன் மனோகர். மனோகரே நீ சத்தியம் வைக்கிறதுங்க பிரச்சனை மனோகர், உண்மை எனக்கே தெரிய வந்துருச்சு. ரேணுகா நீயே சொல்றுமா உண்மையா, இல்ல சர்றா மாதிரி என்கிட்ட அப்படியே சும்மா அடி வாங்கி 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 ஓட போற. அப்ப ஆடியன்ஸ் எல்லாம் பாக்கணுமே, அடாடா அப்ப இது நம்ம ரேணுகா இல்லையா, ஷாக்கு மேல ஷாக்கு, இதுக்கு மேல பேச்சே இல்ல அப்படின்ற மாதிரிதான் வெளியே போ பெக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேணுகாவை துரத்தி அடிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம வெண்பா குட்டி அப்பயே சொன்னா தான் அம்மாவுக்கான எந்த ஒரு அறிகுறியும் இவகிட்ட இல்ல, நான் அப்பயே சொன்னேன்ல டாடா இவங்க நம்ம அம்மா இல்ல ரேணுகா அம்மா இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க தான் என்ன நம்மள பாத்தீங்களா, உண்மை எல்லாமே இப்ப வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. இதுக்கு மேல இவங்களை நம்பி எந்த ஒரு யூஸ் இல்ல, நம்மளோட வேலை என்ன ஏதுன்றத நம்ம ஒன் பை ஒன்னா இனிமே ஆரம்பிக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த கதிரேசன் இருக்காருல்ல, அவரோட கேடு கெட்டத்தனம் தான் இப்ப இங்க எல்லாமே ஒரு பக்கம் விளைவா விளைஞ்சிருக்கு. அந்த கதிரேசனை புடிச்சு சும்மா அடி அடின்னு அடிச்சு உத உதன்னு உதச்சி அவனை ஓட ஓடணும். அப்பதான் வாழ்க்கையில சிறந்த ஒரு முயற்சியை நம்ம ஈடுபட முடியும். என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம எல்லாம் குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்க. என்னடா குழப்பம் இதுல போயிட்டு கண்ணா, குழப்பமே வேணாம், நாம தான் இனிமே அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்க. மறுபக்கம் மல்லி இருந்துன்னு போய் சந்தோஷப்படுறாங்க. பாத்ரூம்குள்ள உட்காந்து அப்படியே அழுந்துன்னு இருந்தாங்க, இப்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா சந்தோஷம் எனக்கு கொடுத்துட்ட கடவுளே, எப்படியும் அந்த ரேணுகான்றவங்க போலியான ரேணுகா அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாம ரேணுகா அந்த போலியான ஆட்டத்தை முறியடிக்கணும்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகணும்னு சொல்லிட்டு, நான் வரமாட்டேன் மல்லி, எங்க கூட்டின்னு போறேன் ஹாஸ்பிட்டலுக்கு, நான் வரமாட்டேன், என்னை விடு, நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பங்கள் ஒரு பக்கம் அதிகமாயிருச்சுங்க. இந்த குழப்பத்துக்கு நடுவுல வேற எதுவும் பிரச்சனை வரக்கூடாது, இனிமே எல்லாமே ஒரு பக்கம் சுமூகமா சால்வ் ஆக போகுது. அது மட்டும் இல்லாம இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்க ரெண்டு பேருக்கு ரேணுகா போலியான ரேகா ரேணுகான்ற விஷயம் தெரிய வராது. அதனால அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, குழப்பத்துக்கு பிறந்தவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு உடனே பாக்கணுமே போய் போலீஸ் ஸ்டேஷனை கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. என்னடா இது இப்படி எல்லாம் பண்ண போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் குழப்பமா தாங்க இருக்கு. என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா இந்த மாதிரி நிறைய கசப்பான துவர்ப்பான விஷயங்கள் வரும். எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஏத்துக்கிட்டு சரி ஓகே அனைத்தும் கடந்து போகும்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போனாதான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். இல்லைன்னா வாழ்க்கையில ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் இப்போதைக்கு நம்ம தள்ளப்பட்டு இருக்கோம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போனாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம நிஷா இருக்காங்களா, அவங்க வந்து இப்ப நம்ம அமுச்சுக்கிறது ஓகே, அவங்களுக்கு உண்மை தெரிய வந்துச்சாலும் அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப ஹாஸ்பிட்டலை பொறுத்த நம்ம தடுக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலந்துரையாடல ஈடுபட்டு இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க, அடுத்து இவங்களோட மூவ் என்னவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் குழப்பத்து மேல குழப்பம், பயத்து மேல பயம், பதட்டத்து மேல பயம் நமக்கு வந்துகிட்டே இருக்குங்க. வரட்டும், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையும் ஒரு பக்கம் சமாளிக்கிற பக்குவமும் செயல்திறனும் நம்ம கிட்ட இருக்கு. அதனால நம்ம எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. வாழ்க்கையில எல்லாமே நாம தான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நம்ம நம்ம வழியில போயினே இருந்தா நமக்கு எப்பவுமே சந்தோஷம் தான். அதை தவிர்த்து வேற எதுவுமே வராதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லலாம். சரி, இந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் இருக்காருல, அவருக்கு ஒரு பக்கம் பயம் வருது. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவரோட எண்ணம் எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான், எப்படியாவது இந்த பிரச்சனைல இருந்து நம்ம தவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரோட எண்ணமே. அதை எப்படி தவிக்க போறாங்க, என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா கண்டிப்பா இதுக்கு ஒரு முடிவு வரும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.